Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தருடைய நாமத்தினால உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையிலும் கூட ஆண்டவருடைய வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். ஆசீர்வாதங்களை கொண்டு வரும் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்மிடத்துல கணக்கு கேட்கின்ற தேவனாய் இருக்கின்றார். நாம் ஒருவேளை பாவத்தை தெரிந்து செய்யலாம், இல்லை அறியாமல் செய்யலாம். பாவத்தின் பிடியில நாம் சிக்கி கொண்டிருக்கலாம். அநேகருக்கு இது பாவம் என்று உணர்த்தப்பட்டாலும் ஆண்டவரத்தில் சென்று மனசாப்பட்டு மனமருந்தி அதிலிருந்து விடுபடக்கூடிய உள்ளம் இருக்காது, ஒரு ஏவுதல் இருக்காது. உலக பிரகாரமாகவே மனுஷன் இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. நான் ஆண்டவர் இந்த காலை வேளை உங்களோட பேசுகிறார். நான் உங்களிடத்துல கணக்கு கேட்பேன், நீங்க கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். ஒருவேளை ஒரு கடனை நீங்க ஒரு மனுஷனிடத்துல வாங்கினீங்கன்னா அந்த கடனை கொடுத்து தீர்க்கிற வரைக்கும் நீங்க அவனுக்கு அடிமையா இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. வசனம் சொல்லுது, கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை. ஹல்லேலூயா. அவன் அந்த கணக்கை கொடுத்து தீர்க்கும் மட்டும் அவன் அடிமையாகவே மாறி விடுகிறான். ஹல்லேலூயா. அவனுக்கு இவன் கணக்கு எட்டுன்னு செலுத்த வேண்டும். வட்டிக்கு பணம் வாங்குறாங்க. வட்டிக்கு பணம் வாங்கினா என்ன பண்ணுவாங்க? மாதந்தோறும் கொண்டு போயிட்டு வட்டி பணத்தை செலுத்திட்டு வர வேண்டும். ஹல்லேலூயா. ஒரு மனுஷனுக்கே இவ்வளவு பயபக்தியோடு கணக்கு ஒப்புவிக்கிறோமே, நம்மை படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு நம்மிடத்துல அவர் ஒரு நாள் கணக்கு கேட்பார் என்பதை அறியாமல் அநேகர் இந்த நேரத்துல பாவம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. நாம் சொல்றோம், சின்ன ஒரு தப்பு தாங்க, ஸ்மால் மிஸ்டேக் அப்படின்வாங்க. ஹல்லேலூயா. இந்த சின்ன தப்பு தாங்க உங்க ஒரு விஷயன்றது எப்படிங்க அது அப்படியே பரவி கொண்டே இருக்கும் இல்லையா? ஹல்லேலூயா. ஒரு கசப்பு உங்க இடத்துல வந்துட்டா அந்த கசப்பு பெருகி கொண்டே இருக்கும். ஹல்லேலூயா. ஒரு வைராகியம் உங்க இடத்துல வந்தா அது பெருகி கொண்டே இருக்கும். ஹல்லேலூயா. அதே போல ஒரு கெட்ட எண்ணம் உங்க இடத்துல வந்தா அது பெருகி கொண்டே இருக்கும். ஆக அந்த எண்ணங்களை விட்டு நாம் வெளியே வர வேண்டும் என்றால் நம்முடைய எண்ணங்களை ஆண்டவருக்கு நேராக திருப்ப வேண்டும். ஆண்டவர் நம்ம இடத்துல கணக்கு கேட்பார். பிரியமானவர்களே, all the citizens, hallelujah, all the people should give an account to God. Hallelujah. ஆண்டவரிடத்துல எல்லா மனுஷரும் கணக்கு ஒப்புவித்தே ஆக வேண்டும். ஹல்லேலூயா. தேவனுக்கு எல்லாமே தெரியுங்க. தேவனுக்கு எல்லாமே தெரியும். சகலமும் டிரான்ஸ்பரண்டா இருக்கு. அனைத்தையும் அவர் உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. நம்முடைய நடைகளை அவர் எண்ணுகிறார் என்று வசனம் சொல்லுகிறது. நீங்க போகையிலும் வருகையிலும் உங்க கூட தான் இருக்கிற ஆண்டவர். ஹல்லேலூயா. அவர் எங்கேயும் மறைஞ்சு இல்லைங்க. ஹல்லேலூயா. அவருடைய சமூகம் உங்க முன்பாக செல்லுறதுனால தான் நாம் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஜீவனோடு கூட சாட்சியாக ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நம்முடைய உட்காருதலையும் எழுந்திருக்கிறதுலையும் ஆண்டவர் அறிந்து கொண்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. என்னுடைய ஆக்ஷன்ஸ் எல்லாமே ஆண்டவருக்கு தெரியும். உங்க இருதயத்தை ஆண்டவர் கணக்கு போட்டு வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. உங்க எண்ணங்க, சிந்தனைங்க, என்னென்ன நீங்க நினைக்கிறீங்க எல்லாமே அவருக்கு தெரியுங்க. எல்லாமே தெரியும். ஆனா இந்த இருதயத்திலிருந்து புறப்படுகிறது தான் ஒரு மனுஷனை தீட்டுப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. ஆண்டவர் அனைத்தையும் அறிந்திருக்கிறார். நம் பேச்சை கூட கேட்கிறாருங்க. ஹல்லேலூயா. நாம் என்ன பேச்சை பேசி கொண்டிருக்கிறோம் ஆண்டவருக்கு கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. ஒருவேளை கெட்ட வார்த்தை பேசுகிறோமா, மற்றவர்களை புண்படுத்துகிற வார்த்தைகள் பேசுகிறோமா? You will be going to give an account to God. நீங்கள் ஆண்டவரத்தில் கணக்கு ஒப்புவித்து ஆக வேண்டும். அவர் புத்தகத்திலே எழுதியும் அதை குறித்தும் வைக்கிறார். நல்லா கேட்டுக்கொள்ளுங்க. ஒரு புத்தகத்தில் எழுதி ஆண்டவர் இதெல்லாம் குறித்து வச்சிருக்கிறாராம். அப்போ நம்ம வாடுற அந்த ஜீவனுந்த நாள் மட்டும் ஆண்டவர் இந்த புஸ்தகத்தை எடுத்து புரட்டி பார்த்தா நாம ஜீவன் இந்த உலகத்துல வந்த பிறந்த நாள் முதல் மரிக்கிற நாள் வரைக்கும் என்னென்ன காரியம் செய்தோம், என்னென்ன பாவம் செய்தோம், ஒரு அக்கௌண்ட் புக் அங்கே இருக்கும். ஹல்லேலூயா. ஆண்டவர் அதற்கேற்ற விதமாய் நியாயம் தீர்க்கிற தேவனாய் இருக்கின்றார். ஆகவே நம்ம உட்கார்ந்தும் எழுந்திருக்க அறிந்திருக்கிற தேவன், நம்மோடு கூடவே தங்கியிருக்கிற தேவன், நாம் செய்கிறதை அனைத்தும் உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற தேவனுக்கு நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்றதை தேவ பயத்தோடு நீங்க வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதற்காக இந்த காரியத்தை ஆவியானவர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. லேவியராகம புஸ்தகம் 25வது அதிகாரம் 55வது வசனத்துல இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. நீ ஒரு ஊழியன், இஸ்ரவேலின் புத்திரர் என் ஊழியக்காரர். ஆண்டவர் பாருங்க, அப்போ நம்ம எல்லாரையும் அவருடைய ஊழியக்காரராக தான் வைத்திருக்கிறார். இஸ்ரவேலின் புத்திரர் அவருடைய ஊழியக்காரர் என்று வேதத்துல குறித்து எழுதப்பட்டிருக்குது. ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்மை அழகா படைச்சு நேர்த்தியா உருவாக்கி அவருக்கென ஊழியம் செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் நம்ம இந்த உலகத்துல ஜீவனை கொடுத்து வைத்திருக்கிறாருங்க. ஹல்லேலூயா. ஆனால் நாமோ அவரை விட்டு விட்டு பாவத்தின் பின்னாடி நாம சென்று கொண்டிருக்கிறோம். உலகம் போகிற வண்ணமாகவே மனுஷனும் சென்று கொண்டிருக்கிறான். ஹல்லேலூயா. நாமும் கூட சில நேரத்துல ஆவிக்குரிய விதமாக சிந்திச்சாலும் மனுஷனுடைய மனம் அநேக விதத்துல டெஸ்ட்ராக்ட் ஆகுதுங்க. ஹல்லேலூயா. ஒவ்வொரு விதத்துல அவன் சிதறடிக்கப்படுகிறான், எண்ணங்கள் சிதறுகிறது. ஹல்லேலூயா. ஏனென்றால் உலக மனுஷர்கள் இப்படி இருக்கிறாங்க, ஏன் நான் இருக்கக்கூடாது? ஹல்லேலூயா. ஏன்னா நீங்க ஆண்டவர் கூட இருக்கிற பிள்ளை, ஆண்டோடைய ஐக்கிய உறவு, அந்த பிரசன்னத்தை இழந்து போனீங்கன்னா ஹல்லேலூயா, அதை காட்டிலும் ஒரு மோசமான நிகழ்வு உங்களுடைய வாழ்நாளில் நீங்க சந்தித்தே இருக்க முடியாதுங்க. ஹல்லேலூயா. ஜீவனை இழக்கிறது வேற, ஆமென். ஆனா ஸ்தோத்திரம், நீங்க பாவம் செய்து உங்க அந்த ஆசீர்வாதம், அந்த உன்னத அனுபவம், ஏதேன் தோட்டம், இப்படி மனுஷன் ஆதி முதலா இருந்த ஆசீர்வாதத்தை இழந்தானோ அப்படிப்பட்ட இழப்பு தான் நாம் ஒவ்வொரு முறையும் பாவம் செய்யும் பொழுது நமக்கும் கூட உண்டாகிறது. ஹல்லேலூயா. சங்கீதங்களின் புஸ்தகம் 50வது அதிகாரம் 21வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. தேவன் கண்டு கொள்ளாமல் இருக்கிறார் என்று அநேகர் நினைச்சு கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. தேவன் கண்டு கொள்ளாமல் இருக்கிறாரா? வசனத்தை வாசிக்கலாம். 50வது சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, இவைகளை நீ செய்யும் பொழுது நான் மௌனமாயிருந்தேன், உன்னை போல நானும் இருப்பேன் என்று நினைவு கொண்டாய். ஆனாலும் நான் உன்னை கடிந்து கொண்டு அவைகள் உன் கண்களுக்கு முன்பாக ஒன்றாக நிறுத்துவேன். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, நீ செய்த அனைத்து காரியத்தையும் அங்கே ஸ்கிரீன்ல காட்டுவார். ஹல்லேலூயா. ஒவ்வொன்னா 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 ஆண்டவர் காட்டுறேன்னு சொல்றாரு. வசனத்தில் இருக்குதுங்க, வேதாகமத்தில் இருக்குது, சங்கீதங்களின் புஸ்தகம். நீங்க வேதத்துல நீங்க எடுத்து திருப்பி நீங்க வாசிச்சு பார்க்கலாம். இந்த காரியங்கள் சொல்லப்பட்டிருக்குது. சங்கீதம் 50:21 இது சொல்லப்பட்டிருக்கிறது. இவைகளை செய்யும் பொழுது நான் மௌனமா இருந்தேன்னு நீ நினைச்சு கொண்டு இருக்கிறியா? ஹல்லேலூயா. இப்படிதான் பாருங்க, பாவம் செய்யறான் அவன் நல்லா இருக்கிறான். உலக மனுஷங்க சொல்லுது, ஒரு பாவத்தை செய்து தவறை செய்துட்டு சொல்றது. ஹல்லேலூயா. என்ன சொல்றாங்க? ஆமென். அவன் செஞ்சாங்க, இந்த பாவத்தை செஞ்சான், நல்லா முன்னுக்கு வந்துட்டான் பாருங்க, அதுல என்ன தப்பு? இப்படிதான் தன்னைத்தானே சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிறாங்க நிறைய பேர். அதெல்லாம் என்ன தப்பு, அவங்க செஞ்சாங்க, நல்லா தானே இருக்கிறாங்க. உலகத்தின் ரீதியாக பார்க்கும்போதெல்லாம் ரைட்டுங்கன்னு சொல்லுவாங்க. ஹல்லேலூயா. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தைகள் இங்கே வேறு மாதிரி இருக்குது. இவைகளை நீ செய்யும் பொழுது நான் அமைதியாக இருக்கிறேன், மௌனமாக இருக்கிறேன்னு நினச்சின்னு இருக்கியா? ஹல்லேலூயா. உன்னை போல நானும் இருப்பேன் என்று நினைவு கொண்டாய். ஹல்லேலூயா. நீங்க நினைவுகள் வேறங்க, நாம நினைக்கிற நினைவுகள் வேற, ஆண்டவருடைய நினைவுகள் வேற. ஹல்லேலூயா. எல்லாத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார், எல்லாத்தையும் அவருடைய கணக்குல எழுதி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்க பேருக்கு நேராக உங்க கணக்கு எழுதப்பட்டிருக்கிறது பிரியமானவர்களே, அதை மறந்து விட வேண்டாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனாலும் நான் உன்னை கடிந்து கொண்டு அவைகளை உன் கண்களுக்கு முன்பாக ஒவ்வொன்றாய் நிறுத்துவேன். ஆண்டவர் சொல்றார், நான் உன்னை கடிந்து கொண்டு நீ செய்த காரியத்தை எல்லாவற்றையும் ஒன்றன் பின் ஒன்றாக, ஒன்றன் பின் ஒன்றாக, என்னென்ன பாவம் செய்தீங்க, எந்த மனுஷருக்கு விரோதமா பேசினீங்க, எப்படியெல்லாம் உங்களை சரீரத்தை கெடுத்துக்கொண்டீங்க, உங்க ஆத்மாவை கெடுத்துக்கொண்டீங்க, ஆண்டவர் விட்டு எந்த விதத்திலெல்லாம் விலகி போனீங்க, வேதத்தின் விசுவாசத்தை விட்டு ஆண்டவருக்கு நேராக திரும்பாமல் என்னென்ன காரியம் நீங்க உலகத்துல செய்து கொண்டிருங்க, எல்லாவற்றையும் நான் அந்த ஸ்கிரீன்ல காட்டுவார் ஆண்டவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்களுக்கு காண்பிப்பாருங்க. அவைகளை உன் கண்களுக்கு முன்பாக ஒவ்வொன்றாக நிறுத்துவேன். ஆமென், ஆமென். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஹல்லேலூயா. பேசுகிற வார்த்தையிலிருந்து, செய்கிற செய்கையிலிருந்து, உட்கார்றதுலையும் எழுந்திருக்கிறது அறிந்திருக்கிற தேவன் ஒவ்வொன்றுக்கும் உங்க இடத்துல கணக்கு கேட்பார். ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய வார்த்தைகள் உண்மை உள்ளது, சத்தியம் உள்ளது, ஜீவன் உள்ளது. ஒரே ஒரு சாட்சியை மாத்திரம் சொல்லி நான் முடிக்கிறேன். ஒரு சின்ன பிள்ளை, ஒரு 14 வயசு பிள்ளைக்கு தீர்க்க முடியாத ஒரு வியாதி. ஹல்லேலூயா. அது வரைக்கும் அவன் ஆண்டவருடைய அன்பை உணர்ந்து கொள்ளாதவங்க. ஹல்லேலூயா. இது மேலை நாடுகளில் நடந்தது. ஆண்டவருடைய அன்பை உணர்ந்து கொள்ளாத ஒரு சகோதரன், அவனுக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க, உலகம் போகிற வண்ணமாக போய் கொண்டிருந்தான். தன்னுடைய முடிவு நாள் நெருங்கி கொண்டிருக்கிறத அறிந்தவன் அங்க இருக்கிற ஒரு நர்ஸ் வந்து அவனுக்கு சுவிசேஷம் அறிவிக்கிறாங்க, ஆண்டவருடைய அன்பை பத்தி சொல்றாங்க. அவன் ரொம்ப ஃபீல் பண்றாங்க, இவ்வளோ நாள் இப்படிப்பட்ட ஆண்டவரை, இப்படிப்பட்ட ஒரு நேசத்தை பாசத்தை விட்டு நான் எப்படி இந்த உலகத்துல வாழ்ந்தேன் என்று அவன் மனங்கசந்து கதறி அழுதானாம். அதிலிருந்து அவனுக்குள்ள ஒரு பாரம், என்னுடைய ஜீவன் இந்த மண்ணை விட்டு பிரியும் வரைக்கும் எப்படியாவது ஒரு நாளைக்கு ஒரு ஆத்துமையாவது நான் சந்திக்கணும், ஒரு ஆத்மாவையாவது நான் ஆண்டவருக்கென்று ஆதாயப்படுத்தணும் என்று அவன் பாருங்க அந்த முடியாத நிலைமையிலும் கூட ஆக்சிஜன் மாஸ்கோடு கூட தெரு தெருவா இந்த வீல் சேர்ல சென்று கொண்டு பேம்ப்ளெட்ஸ் கொடுத்து கொண்டு சுவிசேஷத்தை அறிவித்தானா. அல்லேலூயா. இதனால ரட்சிப்புக்குள்ளாக வந்தவங்க அநேகர். அல்லேலூயா. ஏன்னா மரண தருவாயில் இருக்கிறாங்க. இவன் அந்த ஆண்டோடைய அன்பை சொல்லும் பொழுது அநேகர் அந்த அன்பினால் ஈர்க்கப்பட்டு அநேகர் ரட்சிக்கப்பட்டார்கள் என்று பார்க்கிறோம். அல்லேலூயா. அந்த கடைசியாக ஒரு 2 மாசம் உயிரோடு இந்த நாட்களில ஏறக்குறைய ஒரு 35 விசுவாசிகளை ரட்சிப்பின் அனுபவத்துக்குள்ளாக அவனால கொண்டு வர முடியும்னா உங்களால சகலமும் செய்யக்கூடுங்க. தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நம்ம பாவத்தை விட்டு மனம் திரும்பி ஆண்டவர் கணக்கு கேட்பார் என்ற ஒரு உள்ளத்துல ஒரு எண்ணம் நமக்குள்ள இருந்துச்சுன்னா, தேவ பக்தி தேவ பயம் நமக்குள்ள இருந்துச்சுன்னா நம்ம பாவம் செய்ய மாட்டோங்க. உலக மனுஷார் செய்யறாங்க நானும் செய்யறேன்னு சொல்லாதீங்க. அல்லேலூயா. அப்படிப்பட்ட காரியத்தை நீங்க பேசாதீங்க பிரியமானவர்களே. நீங்க பிரித்தெடுக்கப்பட்ட சந்ததி, பக்தி வைராகியம் உள்ள ஆவிக்குரிய கூட்டம் பிரியமானவர்களே. நம்மெல்லாம் தேவ ஜனங்க பிரியமான தேவ பிள்ளைகளே. உலகத்துக்கு ஏற்ற ஒற்றை வேஷம் நீங்க தரிக்க வேண்டாம். அல்லேலூயா. அவர்கள் செய்யறாங்க நானும் செய்யறேன்னு சொல்ல வேண்டாம். ஆண்டவனை அழைக்கிறார். ஆண்டவன் இடத்துல கணக்கு கேட்கிற தேவனா இருக்கின்றார். அனைத்திற்கும் ஒரு நாள் உண்டு. அந்த நாளில் நீ கணக்கு ஒப்புவிக்க ஆக வேண்டும் என்றதை நீங்க உணர்ந்து கொண்டு உங்க வாழ்க்கையில இனி செய்கிற காரியத்தை தெய்வ பயத்தோடு செய்யுங்க. உங்களுடைய கிரியைக்கு தக்க பலனை ஆண்டவர் கொடுப்பார். நீங்க நற்கிரியைகள் செய்ய ஆயத்தப்படுங்க. ஆண்டவருக்காக ஓடுங்க. தேவன் பிரசன்னத்துக்குள்ள தங்கியிருங்க. ஆண்டவருக்காக சாட்சிகளாக வாழுங்க. அவருக்காக அனைத்து இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மக்களையும் ரட்சிப்புகளாக அழைத்து கொண்டு வாங்க. அப்பொழுது உன்னதமான ஆசீர்வாதத்தை தேவன் உங்களுக்கு கொடுத்து அறியாதும் எட்டாதுமான பெரிய காரியத்தை செய்து பரலோகத்தின் திறவுகோல்களை உடைய தேவன் அந்த பரலோக ராஜ்யத்தில் நம்மை கொண்டு போய் வைத்து ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை. அல்லேலூயா. ஆகவே கணக்கு ஒப்புவித்தாக வேண்டும் என்பதை உணர்ந்து நாம் தெய்வ பயத்தோடு நடந்தால் ஆண்டவர் நிச்சயமாகவே நம்மோடு கூட இருந்து அவர் நம்மை ஆசீர்வதிப்பார் என்பதில் சந்தேகம் இல்லை. ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாக நேசிக்கிறேங்க நல்ல தகப்பனே, அருமையான ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக விசேஷமாய் ஜெபிக்கிறோம். கேட்ட சத்தியத்துக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்க நடக்கையிலோ சொல்லிலோ செயலிலோ தகப்பனே நாங்கள் பாவம் செய்திருந்தா எங்க மன்னிங்க ஆண்டவரே. இனி அந்த பாவம் நாங்கள் செய்ய மாட்டோம். இருதயத்தில் காணப்படும் எல்லா அழுக்கையும் நீ எடுத்து போடும்படிக்காக ஜெபிக்கிறோம். புது சிருஷ்டியாக மாற்றுங்க ஆண்டவரே. அப்பா, உலகத்தார் போல நாங்கள் வாழ மாட்டோம். ஆண்டவருக்கு ஏற்ற ஜீவியத்தை நாங்கள் ஜீவிக்க எங்களை தகுதிப்படுத்துங்க ஆண்டவரே. உங்களுடைய ரத்தத்தினால கழுவி சுத்திகரிங்க, பரிசுத்தமாய் மாற்றுங்க. உம்முடைய பிள்ளையாக தேவ பயத்தோடு ஆண்டவரே, பரிசுத்த அலங்காரத்தோடு உம்மை தொழுது கொள்ள எங்களை தகுதிப்படுத்துங்க. பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆளுகை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. Praise Lord.